ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. ஒரு குட்டி மாளிகை மாதிரி தான் இன்னொரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதை பார்க்கறது முன்னாடி இது இருக்குது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பை தான். நான் மெயின் ரோடோட லொக்கேஷன் காட்டுறேன், உங்களுக்கே தெரிய வரும். ரொம்ப நியர்பையில் இருக்குது. ஸ்ரீராம் கேட்வேக்கு ஆப்போசிட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான். இதில் வந்து டபுள் பெட்ரூம் கட்டியிருக்காங்க. எல்லாமே வந்து ப்ரீமியமாக டாப் கிளாஸில் பண்ணியிருக்காங்க. பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். எந்த வித ப்ரோக்கரேஜும் சார்ஜ் பண்ணுறது இல்லை. ஒரு ரூபா கூட நீங்கள் ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லைங்க. டேரெக்டாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பில்டர் கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாம். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கம்மிங் ஜூலை, அதாவது நாளை நாளன்னைக்கு twelfth and thirteenth of July உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான எக்ஸ்போ நடக்குதுங்க. எங்கன்னா உங்களுக்கு பல்லாவரம் ரேடியல் ரோடில் திருமுருகன் டவர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ நடக்குதுங்க. ஃப்ரீ என்ட்ரி தான். உங்கள் ஃபேமிலியோட வாங்க. குழந்தைங்களுக்கு நல்ல ஃபன் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸ் பில்டர்ஸ் ஒரு நூறு பேர் வந்து அவங்களோட ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ராஜெக்ட்ஸை ஒரே இடத்துல ஷோகேஸ் பண்ணுறாங்க. உடனே நம்ம சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் சீக்கிரம் வந்து பார்த்துட்டு அதுலேயும் புக் பண்ணிக்கலாம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய இது நிறைய கஸ்டமர் போன எக்ஸ்போவில் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டுவெல்த் அண்ட் தேர்ட்டீன்த்து டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு கேட்டுங்க. இது வந்து ஒரு டெட் எண்ட் ப்ராப்பர்ட்டி தான். ஸோ உள்ளேயும் கார் நிறுத்திக்கலாம், வெளியிலையும் நீங்கள் பைக்லாம் நிறுத்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக தந்ததுங்க. மெயின் டோர் வந்து மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான கேட்டு. எலிவேஷனில் பர்குலா டிசைன்லாம் வச்சு சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. மெயின் கேட்டை திறந்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைடில் ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. செட் பேக்கில் உங்கள் நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு இனோவா டைப் காரே நிறுத்திக்கலாம். மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. அதனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது ஒரு கார்னர் டைப் ப்ராப்பர்ட்டி தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா நம்மளுக்கு ஈஸ்ட் சைடில் ரோடு இருக்குது. இது ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு. ஈஸ்ட் சைடில் ரோடு இருக்குது. அதே மாதிரி இந்த சைட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே போகிற ப்ராப்பர்ட்டிக்கு இதான் ரோடு. ஸோ அதனால உங்களுக்கு வந்து எப்போயுமே ரோடாக தான் இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் ரோடு, சைட்லேயும் ரோடு. ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்லா பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க, எலிவேஷன் டைல்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் இபி ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. மெயின் டோரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வாங்க, welcome to குட்டி மாளிகை. அந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடு தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க பாருங்க. ஒரு பதினாலுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி மேல எல்இடி ஸ்பாட்லைட் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து லேட்டஸ்ட் டிசைனில் ஃபேனு, டபுள் பிஎல்டிசி ஃபேன் போட்டிருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்கு. அழகா பாருங்க. இங்க வந்து இது வந்து வாட்டர் கலர்ல இது வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அதுவும் ப்ரீமியமா இருக்கு. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு விண்டோ இருக்குங்க. வெளிச்சம் சூப்பரா இருக்கும். இங்க இங்க ஒரு விண்டோ, ரெண்டு விண்டோ, இது ஒரு விண்டோங்க. மூணு விண்டோ எவ்வளவு சூப்பரா அட்டகாசமா இருக்கு. எல்இடி ஸ்பாட்லைட் எல்லாமே ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல அழகா பண்ணிருக்காங்க. டிவி யூனிட் பாருங்க, எவ்வளவு அழகா சீலிங் வரைக்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி தாராளமா நீங்க வந்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான டிவி தாங்க. மேல வந்து ஒரு அழகான ஒரு டிசைனர் லைட் பண்ணிருக்காங்க. இந்த பில்டர் சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து அழகா பண்ணிருக்காங்க. அவர் சொந்த வீடு மாதிரி கட்டியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான கிளாஸியான லுக்ல ஒரு வீடு தாங்க. இங்க வந்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிச்சனு. கிச்சன் பாருங்க, ஒரு ஓப்பன் டைப் கிச்சன்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே வந்து ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு எவ்வளவு வந்து சூப்பரா பண்ணிருக்காங்க. ஃபுல்லா மாடுலர் கிச்சன் பண்ணிருக்காங்க. எல்லாமே வந்து சாஃப்ட் க்ளோஷர்ல நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ல நல்லாவே பண்ணிருக்காங்க. எல்லாமே பிராண்டட் காத்ரேஜ் மெட்டீரியல் தாங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே அற்புதமா இருக்கு. ஒரு ஸ்பூன் கூட நீங்க விற்கணும் தேவையில்ல. அதே மாதிரி இதெல்லாம் சென்சாருங்க. ஆள் இல்லைன்னா ஆஃப் ஆயிடும், ஆள் இருந்தா ஆன் ஆயிடும். அது மாதிரி சென்சார் லைட் பண்ணிருக்காங்க. இந்த சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு செப்பரேட்டர் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த டிசைனு பக்காவா வந்து உங்களுக்கு வந்து பிளான் பண்ணி படுத்திருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு ஆச்சரியம் காத்திருக்குங்க. என்ன ஆச்சரியம்னா பெட்ரூம்ல தான் ஆச்சரியம் இருக்கு. வாங்க உள்ள போயிட்டு பெட்ரூமை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான், பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்கு. உள்ள வாங்க, எவ்வளவு அழகா ஒரு பெட் வந்து போட்டு எவ்வளவு சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ்ல உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு செட் பேக் இருக்கு. பெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைட்ல ரெஸ்ட் இதுக்கு ஒரு அழகான குஷன் பண்ணிருக்காங்க. இங்கேயும் ஒரு வால்பேப்பர் சூப்பரான கிளாஸியான லுக்ல லைட் கூட பாருங்க, ஒரு ரோஸ் கலர்ல ரோஸ் பேட்டர்ன்ல லைட் பண்ணிருக்காங்க. நல்லா இது வந்து நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியா தாங்க இருக்கு. உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் எல்லாமே நல்லா இருக்குங்க. நல்லா அழகா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளவு சூப்பரா வந்து இந்த பெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாவே எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. இந்த சைட்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்கு. இந்த சைட்ல ஒரு கபோர்டு இருக்கு. இந்த வீட்டை பத்தி சொல்லியே சொல்லி சொல்லியே வாய் வலிக்குதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய ஷெல்ஃப் பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேஷியான ஷெல்ஃப் தான். உள்ள வந்தீங்கன்னா இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட்டும் பாருங்க பிரம்மாண்டமா இருக்கு. ஒரு அஞ்சரைக்கு ஒரு எட்டுன்ற மாதிரி ஃபுல்லா வந்து உங்களுக்கு வந்து வாஷ் பேஷினு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்ட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பிராண்டோட பேர் பார்க்கலாம், பாரிவேர் ஃபிட்டிங். வாங்க போயிட்டு இன்னொரு அட்டகாசமான பெட்ரூமையும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்கறதுக்கு அதுவும் சூப்பரா இருக்குங்க. பஸ் இப்போ வந்தது நம்ம செகண்ட் பெட்ரூமுக்கு வந்திருக்கோங்க. இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிளாஸியான ஒரு ஒரு பெட்ரூம் பாருங்க. இதுலயும் பெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மேல ஃபுல்லா கபோர்டு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்டும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. என் வெயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது எழுபது கிலோ இருப்பேங்க.
பாருங்க, என் வெயிட் வந்து அழகா வந்து தாங்குது, பவுன்ஸ் பேக் ஆகுது. நல்லா வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு பெட்டு தான் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டமா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. இதுலயும் ஒரு குஷன் பாருங்க, இதுவும் நல்ல லேட்டஸ்ட் குஷன் டிசைன்ல குஷன் வச்சு பண்ணியிருக்காங்க. இங்கேயும் ஒரு அழகான வால்பேப்பர் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி ரெஸ்ட் ரூம் பார்க்கறதுக்கு சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இந்த சைட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுறேன். Thousand four forty three square feet of லேண்டில் ஈஸ்ட் ஃபேசிங்கில் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு டூ பிஹெச்கே தாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு வந்து கம்மிங் டுவெல்த் அண்ட் தேர்ட்டீன்த்து ஒரு சூப்பரான எக்ஸ்போ நடக்குது பல்லாவரம் ரேடியல் ரோடில். உங்களுக்கு வந்து இது உங்கள் சொத்துன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து டாப் கிளாஸ் பில்டர்ஸ் அவங்களோட ஃபைவ் ஹண்ட்ரட் மேட் பண்ண ப்ராஜெக்ட்ஸை அவங்க ஒரே இடத்துல ஷோகேஸ் பண்ணுறாங்க. சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் சீக்கிரம் அங்கே வந்து பார்த்துட்டு இது பண்ணிக்கங்க. அதோட டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீட்டை பற்றிய மேல எல்லா தகவலும் நான் சொல்லிட்டேன். என்ன டவுட்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. எல்லாருக்கும் இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்களை சந்திக்கிறேன். டாடா சி பாபாய். நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன். டாடா சி you.